செயின் வாங்கினா ஒரு செயின் இலவசம்.
அபின், கஞ்சா, சாராயம், மது இவை எல்லாமே போதைக்கான வஸ்துக்கள், பொருள்கள் தான்.
200, 200, 200. செயின் எல்லாம் 200, 200, 200.
ஆனால் இதைவிட போதையான இருப்பது பக்தி தான். அது எந்த பக்தியாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும், அதில் வரக்கூடிய பக்தி அது மிக மிக அதிகமான போதை.
1190 ரூபாங்க. வேற எங்கேயும் வெளியே கிடைக்காது. சேர்த்து
அதிலிருந்து யாரும் மீளவே மாட்டேங்கிறார்கள்.
ஒரு கால் கொலுசு வாங்கினால் ஒரு
மது குடித்தவர்கள் அடுத்த நாள் தெளிந்து விடுவார்கள். ஆனால் இந்த
இலவசம்.
மத போதையில் இருந்து விலகி வருவதே இல்லை. என்று அவர்கள் போதை
என்ன செட் சில்வர் செட்னா
என்று தெரிந்தார்களோ அந்த நாள் முதல் இந்த நாள் வரை அந்த பக்தி பரவசம் என்கிறார்களே, அந்த பரவசம் என்பதே போதைதான். என் கருத்துப்படி போதை என்பதே ஒரு மது தான். அதிலிருந்து மீளவே வரவில்லை. அதற்கு எதிராகத்தான் இந்த நாத்திகர்கள் பரப்பி வருகிறார்கள். ஏனால் போதைக்கு அடிமையாகிவிட்டால் அதிலிருந்து மீள்வதே கஷ்டம். அதில் குறிப்பாக பெண்கள் மிக மிக அதிகம். அவர்களுக்கு புகழிலும் மயக்கம், போதையிலும் மயக்கம், இந்த புகழ்ச்சியிலும் மயக்கம். அந்த அடிமை நிலை அவர்கள் மனதில் குடிகொண்டுள்ளது. அதிலிருந்து அவர்கள் விலகி வருவது, போதையிலிருந்து விலகி வருவது சற்று கடினம்தான். இருந்தாலும் நாம் சொல்ல வேண்டியதை சொல்லித்தானே ஆக வேண்டும். அதற்காகத்தான் இந்த பதிவையே நான் செய்கிறேன். போதை, இது பக்தி போதை, பக்தியினால் ஏற்படுகின்ற போதை, ஒரு மயக்கம்.